அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். சாமி கும்பிடும்போது நம்ம தேங்காய் உடைக்கக்கூடிய பழக்கம் இருக்கும். அந்த தேங்காய் உடைக்கும் போது சரி பாதியாக உடைந்தாலோ அல்லது தேங்காய் உடைக்கும் போது தேங்காய்க்குள் பூ இருந்தாலோ, மேலும் தேங்காய் உடைக்கும் போது தேங்காய் அழுகிருந்தால் சாஸ்திரத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. மேலும் நம்ம தீவிரமாக சாமி கும்பிடும் போதோ அல்லது வேற ஏதாவது ஒரு விஷயத்த நல்லா தீர்க்கமாக நினைக்கும் போது யாராவது ஒருத்தர் தும்பிட்டாங்க அப்படின்னா அதுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் சாஸ்திரத்தில் சொல்லியிருக்காங்க. விளக்கேற்றி இறை வழிபாடு செய்யும் போது அது வீடாக இருந்தாலும் சரி கோவிலாக இருந்தாலும் சரி, திடீர்னு அந்த விளக்கு நின்றுடுச்சுன்னா அணைஞ்சிருச்சுன்னா அதுக்கு என்ன மாதிரியான பலன்கள் ஏற்படும். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. இது போல பல்வேறு விதமான சம்பவங்களுக்கு ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
கோவிலுக்கு போயிட்டு இறை வழிபாடு செய்யும் போது தேங்காய் பழம் பூவோடு சென்று இறை வழிபாடு செய்வோம். சாமிக்கு அர்ச்சனை பண்ணிட்டு அந்த தேங்காவை உடைப்பாங்க. அந்த தேங்காவை உடைக்கும் போது நம்மளுடைய வேண்டுதல், நம்மளுடைய பிரார்த்தனை எந்த அளவுக்கு நிறைவேறும் அப்படின்னு நம்மளால் ஓரளவுக்கு கெஸ் பண்ணிட முடியும். அந்த தேங்காய் உடையிற விதத்தை வச்சு சாமி நம்மளுக்கு எந்த அளவுக்கு அருள் புரிவார் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியும்.
தேங்காய் சரி பாதியாக உடஞ்சிச்சு அப்படின்னா குடும்பத்தில் இருக்கும் மனக்கசப்பு நீங்கி குடும்பம் ஒற்றுமை ஏற்படும். தேங்காய் மேல் பகுதி, அதாவது கண் பாகம் உள்ள பகுதி பெரிதாகவும் அடிப்பகுதி சிறிதாகவும் உடைந்தால் வீட்டில் செல்வம் பெருகும், பொருளாதாரம் உயரும், தொழிலில் முன்னேற்றம் அடையும் என்று பொருள். கண் பகுதி சிறிதாகவும் கீழ்ப்பகுதி பெரிதாகவும் உடைந்தால் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைக்கு உரிய விஷயங்கள் தீர்ந்து இல்லத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் நிம்மதியும் பெருகும் அப்படின்னு அர்த்தம். தேங்காய் உடையும் போது ஒரு சிறிய பாகம் அதனுள் விழுந்தால் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நிச்சயம் உருவாகும். சகுனத்துக்காக உடைக்கும் தேங்காயின் உட்புறம் பூவிருந்தால் நிச்சயம் நீங்கள் செய்கின்ற காரியம் வெற்றியில் முடியும் என்று பொருள். தேங்காய் நீள்வாக்கில் இரண்டாக உடைந்தால் பிரச்சனை உருவாகும். தேங்காய் உடைக்கும் போது தப்பாக உடைஞ்சிச்சு அப்படின்னா ஒருவேளை கடவுள் வந்து நமக்கு வரப்போகிற பிரச்சனையை முன்னாடியே நம்மளுக்கு அறிவுறுத்துறார் அப்படின்ற பொருள். அதனால் நீங்கள் மனக்கசப்பு அடைய வேண்டாம். நம்ம செய்ய போகிற காரியம் ஏதோ தவறு நடக்க போகுது அப்படின்னு முன்னெச்சரிக்கையாக இருந்து அந்த காரியத்தில் கவனமாக நீங்கள் இருக்கணும். தேங்காய் உடையும் போது அழுகியிருந்தால் நினைத்த காரியம் சற்று தள்ளி போகும் என்று பொருள். சிதறு தேங்காய் உடைக்கும் போது சகுனம் பார்க்க வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் கல்யாணம் முடிஞ்சு வீட்டுக்கு வரும்போது கந்திஷ்டிக்காக தேங்காய் சுற்றி உடைப்பாங்க. அந்த நேரத்திலும் சகுனம் பார்ப்பாங்க. அப்படி உடைக்கும் போது தேங்காய் நல்லா துக்குநூறாக உடஞ்சி போச்சுன்னா உங்கள் மேலே இருக்கும் கந்திஷ்டியும் நீங்கள் வாழ்க்கையில் வரப்போகும் கஷ்டம் துன்பம் துயரங்களும் அதுபோல் தூள் தூளாக போயிடும் என்று பொருள். ஒருவேளை அப்படி உடைக்கும் போது தேங்காய் உருண்டு ஓடிடுச்சுன்னா வாழ்க்கையும் அதுபோல் உருண்டு ஓடும் என்று சாஸ்திரங்கள் சொல்லுது. தேங்காய் உடைக்கும் போது இது போல் பல விஷயங்கள் இருக்குது. நம்ம வீடு கட்டும் போதும் சரி, திருமணம் செய்யும் போதும் சரி, பல நல்ல விஷயங்களுக்காக தேங்காய் உடைப்போம். அப்படி தேங்காய் உடைக்கும் போது சரிபாதியாக உடஞ்சிச்சு அப்படின்னா, இது போல் நல்ல முறையில் உடஞ்சிச்சு அப்படின்னா கடவுள் நம்மளுடைய பிரார்த்தனை ஏற்றுக்கொண்டார் என்று பொருள். நம்ம செய்ய போகிற காரியம் நல்லபடியாக முடியும், அதுக்கு கடவுள் உறுதுணையாக இருப்பார் என்று பொருள். ஒருவேளை தேங்காய் வந்து உடையும் போது தவறாக உடஞ்சிச்சு, நீள்வாக்கில் உடஞ்சிச்சு, அழுகி இருந்துச்சு அப்படின்னா அந்த வேளையில் ஏதோ ஒரு தவறு இருக்குது, பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு கடவுள் நம்மளுக்கு முன்னாடியே எச்சரிக்கிறார் என்று பொருள். நாம் முன்ஜாக்கிரதையாக இருந்து அந்த விஷயத்தை இன்னும் கவனமாக செஞ்சு வெற்றி அடையணும்.
மேலும் சாமி கிட்ட நாம் ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை ரொம்ப ஆழமாக நிறைவேறணும் அப்படின்னு வேண்டும் போது திடீர்னு எதிர்பார்க்காத நேரத்தில் ஒருத்தர் தும்புவாங்க. அப்படி தும்பும்போது அதனால் ஏற்படக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்னா, ஒரு ஆண் சாமி கிட்ட வேண்டும் போது அல்லது ஏதாவது ஒரு விஷயத்த எப்படியாவது நிறைவேற்றணும் அப்படின்னு அதை பற்றி யோசிச்சுட்டு இருக்கும்போது ஒரு பெண் தும்மினால் அந்த விஷயம் நல்லபடியாக நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுது. அதுவே ஒரு பெண் சாமி கிட்ட பிரார்த்தனை பண்ணும் போதோ ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை பற்றி நினைச்சிட்டு இருக்கும் போதோ ஒரு ஆண் தும்மினால் அந்த விஷயம் நல்லபடியாக நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு ஆண் நினைக்கும் போது ஒரு ஆண் தும்மினாலோ, ஒரு பெண் நினைக்கும் போது ஒரு பெண் தும்மினாலோ அந்த விஷயம் பல்வேறு விதமான சிக்கலையும் பல்வேறு விதமான கஷ்டங்களையும் பல்வேறு விதமான தடையிலும் தாண்டி தான் நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் ஒரே ஒரு தும்பல், அதாவது ஒற்றை தும்பலாக இருந்தால் அது அந்த அளவுக்கு நல்ல சகுனம் அல்ல அப்படின்னு சொல்லப்படுது. அடுக்கடுக்காக இரட்டை தும்பலாக இருந்தால் அது நல்ல சகுனம் அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பாக கோவில் கருவறையில் நின்று நாம் இறை வழிபாடு செய்யும் போது குழந்தைகள் யாராவது தும்மினால் சாமியே அந்த விஷயம் நிறைவேறப் போகுது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அறிகுறியாக நம்மளுடைய பெரியவங்க நம்பிக்கிட்டு வராங்க. நம்பிக்கை சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் அதுக்கு நிரூபணம் அப்படின்னு ஒன்று கிடையாது. நீங்கள் எந்த அளவுக்கு ஆழமாக நம்புறீங்களோ அந்த அளவுக்கு அந்த விஷயம் பலன்கள் தரும். இறை வழிபாடு செய்யும் போது நம்ம கோவிலில் விளக்கேற்றி இறை வழிபாடு செய்வோம், வீட்லையும் விளக்கேற்றி இறை வழிபாடு செய்வோம். அப்படி விளக்கேற்றி இறை வழிபாடு செய்யும் போது அந்த விளக்கு திடீர்னு அணையும், யாரோ ஊதன மாதிரி அணையும், இல்லைன்னா அங்கே இருக்கக்கூடிய காற்றால் அணையும். இது போல அணைவது சாமி கும்பிடும்போது அந்த நபர்களுக்கு ஒரு விதமான சங்கடத்தையும் மன வலியையும் உண்டாக்கும். இந்த விளக்கு அணைவது என்ன மாதிரியான பலன்கள் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உங்களுடைய இறை வழிபாடு தூய்மையாக இல்லை என்பது குறிக்கக்கூடிய ஒரு அறிகுறியாக சொல்லப்படும். மேலும் நீங்கள் ஏதாவது ஒரு பிரார்த்தனை, ஏதாவது ஒரு வேண்டுதலை சாமிகிட்ட கேட்குறீங்க அப்படின்னா அந்த ஒரு விஷயம் நிறைவேறுவதற்கும் அந்த விஷயத்தை நிறைவேற்றுவதற்கும் கடினமான ஒரு சூழ்நிலையும் கஷ்டமான ஒரு சூழ்நிலையும் வரப்போகிறது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அறிகுறியாகவும் சொல்லப்படுது. மேலும் இறை வழிபாடு செய்யும் போது உடலும் மனமும் தூய்மையாக இருக்க வேண்டும். இதில் ஏதாவது ஒன்று தூய்மை இல்லைனா கூட இது போல இறை வழிபாடு செய்யும் போது விளக்கேற்றி வழிபட்டால் அந்த விளக்கு அணைவதற்குரிய ஒரு காரணமாக அமையும். மேலும் ஒரு சிலர்லாம் சாமிக்கு பிரார்த்தனை வச்சிருப்பாங்க. அந்த பிரார்த்தனையை மறந்திருக்கலாம், அல்லது அந்த பிரார்த்தனையை அவங்களுடைய சௌகரியத்துக்காக தள்ளி போட்டுக்கிட்டே போகலாம். இது போல இறைவனுக்கு செய்ய வேண்டிய பிரார்த்தனையை நிறைவேற்றாமல் தள்ளி கொண்டே போனால் அதை குறிக்கக்கூடிய ஒரு அறிகுறியாக கூட இந்த விளக்கு அணையும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி விளக்கு அணைஞ்சிச்சுன்னா மீண்டும் உங்களுடைய இஷ்ட தெய்வமாக இருந்தாலும் சரி, குலதெய்வமாக இருந்தாலும் சரி, மனப்பூர்வமாக உண்மையாக பிரார்த்தனை பண்ணி மீண்டும் கடவுள்கிட்ட நான் தெரிந்தும் தெரியாமல் செய்த தவறை மன்னித்து எனக்கு அருள் புரியுங்க அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் விளக்கேற்றுனீங்க அப்படின்னா அந்த விளக்கு அணையாமல் உங்களுடைய பிரார்த்தனை இறைவனை ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு அருள்பாலிப்பார். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்மளுடைய T Tamil Technology என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். Thank you for வாட்சிங்.